வணக்கம், இது திருவிளையாட்டகம். நான் திருமூர்த்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரானி அப்படிங்கிற இந்த பயங்கரமான ஒரு பேய் விளையாட்டை தான் விளையாட போகிறோம். அதாவது பேய் விளையாட்டுன்னு சொல்கிறத விட ஒரு திகில் நிறைஞ்ச விளையாட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி நம்ம இந்த விளையாட்டில் காரை எடுத்துகிட்டு தப்பிச்சு போக போகிறோங்க. Leave this house. ஆஹா, அதுக்கு தாண்டா நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடியலையே. ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆரம்பத்துலேயே ஒரு அதிசயமான ஒரு காட்சி. கேரகம் பிடிச்சாலே இப்போ அவ தொலைவ. எந்த பொருளையாவது எடுக்கலான்னு பார்த்தா எதையுமே காணோம் வீட்டில். அப்படியே பொறுமையாக போவோம். எங்கே வரா? வந்துட்டா வந்துட்டா. ஓடுறா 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 ஓடுறா. நிற்கவே கூடாது. மாட்டினோம்னா கைமா கைமா தான் இன்னைக்கு. எப்படியாவது இவகிட்ட தப்பிக்கணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கதை வழியாக தப்பிச்சிருப்போம். ஆஹா, கன்பாட் இருக்கு ஒன்று. சரியா போச்சு. அப்படியே இங்கேருந்து தப்பிச்சிட்டோம்னா இங்கே அவ வரமாட்டான்னு நினைக்கிறேன். சத்தம் கம்மியாயிடுச்சு. புத்தகம் இருக்குது, புக்கு எடுத்துகிட்டு போய் ஸ்பைடருக்கு எடுத்துடலாம். இங்கே எதுவும் இல்லை. அங்கேயும் எதுவும் இல்லை. புக் எடுத்துருவோம். என்ன சிரிக்கிறா? ஒருவேளை நம்ம இருக்க இடத்துல கண்டுபிடிச்சிட்டாலோ? இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். என்ன இருக்குது? இங்கே எதுவுமே இல்லையே. வேறு அதை அமுக்கடா அமுக்கடா அமுக்கடா. உள்ளே போய் பாரு, உள்ளே போய் பாரு. பொம்மை பொம்மை மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. சரி, அப்படியே இங்கேருந்து போயிடுவோம். புத்தகத்தை நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்த வைக்கணும். இந்த வீட்லேயே பாதுகாப்பான இடம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த குனிஞ்சு போய் உள்ளே போய் இப்போ பார்க்குற மாதிரி இருக்குல்ல, அந்த இடங்கள் மட்டும்தான். ஏன்னா அங்கே மட்டும்தான் அவளால் வர முடியாது, வயசாயிடுச்சுல. அதனால் குனிஞ்செல்லாம் பார்க்க முடியாது அவளால். அதனால் அவள் நிமிர்ந்த மாதிரியே தான் இருப்பாள். புத்தகத்தை எடுத்துகிட்டு இங்கே வந்துடுவோம். இங்கே வந்து அவளால் உள்ளே வர முடியாது. ஒரு பாதுகாப்பான இடம். சத்தம் கேட்டு இங்கே வந்துடுவான்னு நினைக்கிறேன். சரி, அப்படியே வந்தால் வந்துட்டோம். நம்ம அப்படியே வேறு என்னென்ன இருக்கலாம் இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்த்துடலாம். நேராக இங்கே போய் பார்ப்போம். இங்கே எதுவும் இல்லை. என்னடா எழுதி வச்சுருக்கீங்க? ஓ, இதுவா? இது நம்மளை மாதிரியே ஒருத்தன் வந்து மாட்டிப்பான். ஒரு 5 நாள் முடிஞ்சோடனே கிளவி கதையை முடிச்சிரும். சரி, நம்மளுக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நம்ம கேஸ்லின் இருக்குது. காரை வச்சு தப்பிச்சிடலாம். அதனால தான் அவனை மாதிரியே நம்மளுக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம இங்கேருந்து தப்பிக்க போகிறோம். எண் 2 அதை பார்த்துக்கோங்க, அது நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தில் தேவைப்படும். சத்தம் கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். கிளவி வந்திருப்பா. வந்துட்டா. இங்கேருந்து ஓடுறதான் வேலை. ஓடுறோம். ஐயோ ஐயோ, ஓடுற ஓடுற ஓடுற. பாடா, ஒரு நிமிஷத்தில் பதற வைக்கிறாங்களே ஆளை. ஆஹா, நம்ம ஆமாங்க, இந்த காரை எடுத்து தப்பிக்கணும்னா நமக்கு நிறைய பொருள் தேவைப்படுது. கேஸ்லின்னு, அப்புறம் என்ன கிராங்க்கு தேவைப்படும், இன்ஜின் பார்ட்டு தேவைப்படும், ஸ்பார்க் ப்ளக் தேவைப்படும், முக்கியமாக காரோட சாவி, கேஸ்லின் இங்கே போட்டுருவோம். இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு கிளம்பணும். இதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னா, அது பல இடங்கள்ல அந்த வீட்டில் சிதறி கிடக்கும். பல ஆபத்தான தருணங்களை தாண்டி தான் நம்ம அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். சரி, இப்போ கேஸ்லின் அங்கே தூக்கி போட்டதுனால சத்தத்தை கேட்டு கிளவி அங்கே போயிருப்பா. இப்போ நம்ம இந்த அறையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உள்ளே போய் ஏதாவது சுற்றியில் ஏதாவது கொடுத்தாங்கன்னா இதெல்லாம் உடச்சி எடுக்கலாம். எங்கடா சுற்றியில் இல்லை, கன் பாட்டாவது கொடுங்கடா. டேய், இங்கே என்ன இருக்குது? Remote control. Remote கண்ட்ரோலை வச்சு இது வந்து அந்த கதவை திறக்க இதாகும். இங்கே காகுயில் ஒன்று இருக்குது. காக்கா கிட்ட காக்காக்கு சோறு போடணும், இல்லைன்னா காக்கா கொத்திரும்.
எடுத்துகிட்டு ரிமோட் எடுத்துகிட்டு நம்ம நேராக இந்த போய் கதவை திறந்து உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா உள்ளே பேட்ரி கீட்ரி ஏதாவது இருக்கும். ஆனால் பேட்டரியும் கார் திறக்கிறதுக்கு பயன்படும். அடா பாவி, எங்கே வச்சிருக்கா பாருங்க. ஆச்சா பா, நூலிலையில தப்பிச்சிருக்கோம். ஆஹா, திறடா கதவை. உள்ளே எங்கே பேட்ரி இருக்கா? இல்லை. டீச்சா ஸ்ப்ரே மட்டும்தான் வச்சுருக்காங்க. வேறு இங்கே என்ன இருக்குது? கிளவி வர்றதுக்குள்ளே பார்க்கணும். ஆஹா, ப்ளே ஹவுஸ் கீ, ப்ளே ஹவுஸ் கீன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், அதே தாங்க. இதை எடுத்துட்டோம்னா போதுங்க, உள்ளே காகியில் வச்சிடலாம். உள்ளே அதுக்குள்ளே ஸ்பார்க் ப்ளக் இருந்தாலும் இருக்கும். வேறு என்ன இருக்குங்க? மொதல் இந்த சாவி எடுத்துகிட்டு நேராக போய் அந்த பூட்டை திறந்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து தப்பிச்சிடலாம். ஏன்னா சாவியும் எடுத்து தேவையில்லாமல் அந்த இடத்துல வச்சுக்கிட்டே எதுக்கு? உள்ளே போ, துறடா துறடா கதவை, பூட்டை துறடா, கதவை துறடா. அவ்வளோதான். சாவி இங்கே தூக்கி போட்டுட்டு இது என்னது? புத்தகம். மறுபடியும் புத்தகத்தை எடுத்துகிட்டு ஒரு இடத்துல வச்சோம்னா ஒரு ரகசிய அறை இருக்குது. அந்த இடத்துல வச்சோம்னா நமக்கு ஸ்பைடர் கீ கிடைக்கும். துற கதவை. இந்த இடத்த திறந்தோம்னா தான் அந்த கதவை திறக்கும். இன்ஜின் பாட்டு இங்கே இருக்குங்க, ஒன்று கிடச்சிருக்கு. இந்த இடத்துல வச்சோம்னா அந்த கிழவி நமக்கு சாவி கொடுப்பா. இந்த அறையில் போட்டு போயிடுவா. நம்ம அப்புறமா அந்த எடுத்துக்கலாம். இன்ஜின் பாட்டை எடுத்துகிட்டு முதல்ல நம்ம கீழே போய் வச்சிடலாம். இங்கே ஆஹா, வெப்பன் கீ. துப்பாக்கி முன்னாடி நமக்கு வெப்பன் கீ கிடச்சிருச்சு. வெப்பன் கீழே என்ன இருக்கும் அப்படின்னா மயக்க ஊசி. மயக்க ஊசி போட்டு கிளவி ஒரு நிமிஷத்துக்கு மயங்கிடுவா. இவனோட அழகுல இல்லை, அந்த துப்பாக்கி இருக்க மயக்க மருந்துனால. ஏறா வெப்பன் கீ ஏறா போடு. இன்னைக்கு சரியான வேட்டை தான். இப்போ சத்தம் கேட்டுருச்சா? அந்த சத்தத்தை கேட்டு நேராக வருவா. துப்பாக்கி வச்சு சுடுறோம். துப்பாக்கியில் அது மயக்க ஊசி வச்சு சுடுறோம். வந்துட்டான் வந்துட்டான். சுட்றா சுட்றா. அப்பா, சுட்ட உடனே மயங்கிடுவா. அப்புறம் மயங்கினதுக்கப்புறம் நம்ம கவலையே இல்லாமல் வீடு முழுக்க அப்படி அலசி ஆராயலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம ஸ்க்ரூ டிரைவர் தேவைப்படுது. அது இந்த இடத்துல இருக்கும். இப்போ ஸ்க்ரூ டிரைவரை அடித்தாச்சு, அது கீழே விழுந்துருச்சு. அதுக்கு முன்னாடி மறுபடியும் மயக்க ஊசி எடுத்துகிட்டு வீட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு தேடி பார்த்துருவோம். காக்காக்கு சோறு ஒன்று வச்சுருக்காங்க. கண்பாட்டு மேலே ஒன்று இருக்குது பாருங்கள், அது ஒன்று இருக்குது. இங்கே எதுவுமே இல்லை. ஏதாவது வைங்கடா டேய். இதில் என்ன? Wheel crank. ஆஹா, ஸ்பைடருக்கு எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போகும்போது அங்கே கதவெல்லாம் அடைச்சிருக்கோம். இதை போட்டு தான் நம்ம கதவை திறக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே போயிடும். கிளவி மறுபடியும் வந்துட்டா. இதே வேலையாக போச்சுன்னா ஒரு நிமிஷம் அதுக்குள்ளேடா முடியுது. தொட்டு மயக்க ஊசி எடுத்து இங்கேயே போட்டு வச்சிருவோம். தேவைப்படும், அடிக்கடி தேவைப்படும். ஆஹா, யா என்னடா செவுத்துக்கு முத்தம் கொடுத்துட்ருக்கா. சரி, நமக்கு எதுக்கு இதெல்லாம்? அவள் வீடு, அவள் கொடுப்பா. காக்காவுக்கு சோறு எடுத்துருவோம். நம்ம பாதுகாப்பான இடத்த போட்டுருவோம். அதே மாதிரி என்ன வேறு என்ன கன் ஹேண்டில் ஒன்று இருந்துச்சுல, அதை ஒன்று எடுத்துருவோம். அப்புறம் வீல் கிராங்க் ஒன்று இருக்குது, அதையும் எடுத்து போடணும். டக்கு டக்குன்னு எடுத்து போடணும். இதெல்லாம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சு தான் ஆகணும். இப்போ எல்லாம் பக்கத்துலேயே இருக்கிறதுனாலும் பிரச்சனைலாம் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் கிளம்பி வந்திருப்பா. ஒரு முக்கியமான வேலை என்னென்னா மறுபடியும் அவளை சுடணும். சூடு சூடு. மயக்க ஊசி தான் நம்ம அடிக்கடி தேவைப்படுற மாதிரி இருக்குது. உண்மையிலே இது பயனுள்ளது தான்.
துப்பாக்கி எடுத்து போட்டு அடுத்து ஒன்று. ஏய் என்னடா அவ கறி விருந்து சாப்பிட்டு புது மாப்பிள்ள மாதிரி படுத்திருக்கா. உனக்கு இருக்கு கிளவி, துப்பாக்கி மட்டும் தயாராகட்டும். மேலே என்ன ஸ்பைடருக்கு இருக்குங்க. அந்த இன்னொருத்தி இருந்தால அவள் போட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், போட்டு மறைஞ்சிருவா அங்கே இருந்தா. இப்போ நம்ம ஸ்பைடருக்கே கீழே போட்டுருவோம். மேலே இன்ஜின் பாட்டு ஒன்று இருந்துச்சு பாருங்கள், அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் டப்புன்னு எடுத்துகிட்டு அப்படி மறுபடியும் அதை போட்டு கீழே இறங்கிடலாம். இப்போ இன்னொரு மறுபடியும் ஒரு நிமிஷம் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. மறுபடியும் மயக்கூசி எடுத்துகிட்டு கிளவி சுட்டு மறுபடியும் வேறு வீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு தேடிடலாம். சுடு. இதே வேலையாக போச்சு அடிக்கடி. இரு உனக்கு இருக்குது. கண்பாட்டு மேலே ஒன்று இருந்துச்சு, அதை ஒன்றையும் எடுத்தாச்சு. இப்போ நேராக அதை எடுத்துகிட்டு கன் பாட்டு எல்லாம் கண்ணுக்கு எல்லா பாட்டுமே இருக்குது. எடுத்துட்டோம்னா அது ஒரு 1.5 நிமிஷம் கிடைக்கும். இப்போ மைக் ஊசி வச்சு சுட்டோம்னா எப்படி நமக்கு 1 நிமிஷம் கிடைக்குதோ அதே மாதிரி துப்பாக்கி வச்சு சுட்டோம்னா நமக்கு 1.5 நிமிஷம் கிடைக்கும். ஸ்பைடர் கீ வந்து அது ஒரு முக்கியமான இடத்துக்கு தேவைப்படுது. மறுபடியும் மைக் ஊசி எடுத்துகிட்டு சுட்டுட்டு ஸ்பைடர் கீ டாடாண்ணா ஸ்பைடர் கீயை திறந்துருவோம். வீல் கிராங்க்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். வீல் கிராங்க்கு ஸ்க்ரூ டிரைவர் இருந்துச்சுல, ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு இங்கே என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பேட்லாக்கி, ஆஹா பேட்லாக்கி இதில் இருக்க கதவு காரு பேட்லாக்கி வச்சு திறந்தால் தான் கதவு திறக்கும். இதை திறந்தால் தான் நம்ம கார் எடுத்து தப்பிக்க முடியும். இப்போ அவ்வளோதான், துப்பாக்கியான அந்த ஒரு பகுதியை எடுத்துகிட்டு போய் துப்பாக்கியை வச்சுருவோம். வேலையை வச்சே கொள்கிறாங்கடா. இந்த வீட்டிலேருந்து மொதல் தப்பிக்கணும். ஷார்ட் கன் இப்போ புல்லட்டு போட்டாச்சு. துப்பாக்கி தோட்டா எல்லாம் போட்டு தயாராக இருக்குது. இப்போ ஆனால் நமக்கு மயக்கூசி தான் நமக்கு செட் ஆகுது. மயக்கூசி மறுபடியும் போட்டு துப்பாக்கி நம்ம புல்லட்டு தீந்துடும். அப்புறம் அதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? வீல் கிராங்க் அதை எடுத்துகிட்டு நம்ம உள்ள ஸ்பைடருக்கு திறந்த இடம் வந்தோம்ல, அந்த திறந்த இடத்துல போட்டுருவோம். இப்போ மறுபடியும் ஸ்க்ரூ டிரைவரை போட்டு நம்மளும் உள்ளே இறங்கிடலாம். உள்ளே இறங்கியாச்சு. பின்னாடி ஏதாவது வச்சுருக்கீங்களாடா? மேலே வந்து கிளவி வரமாட்டால்ல. இங்கே ஏதாவது இருக்கா? இங்கே எதுவும் இல்லை. சரிங்க, நம்ம அப்படியே இதை கீழே தூக்கி போட்டு வீல் கிராங்கோட இறங்கிடுவோம். ஓடு கீழே விழுந்துரு ஆண்டவா. வீல் கிராங்க்கு வரமாட்டல்ல, வரல வரல. சரிங்க அப்படின்னு நம்மளும் அப்படியே பொறுமையாக இறங்கியாச்சு. அவ்வளோதான். இப்போ நேராக இங்கே ஒரு செலந்தி ஒன்று இருக்கும். அதுதான் இருக்கிறதுலையே ஒரு பெரிய தலைவலி. கிழவி கூட ஒரு சத்தம் போட்டு ஏதாவது சொல்லிட்டு வருவா. எம்மாடி போது பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் எப்போ எங்கே இருப்பானே தெரியாது. அது ஒரு சிலந்தி தான். அது ஒரு எப்படி அது கிளவி தலை மாதிரியே இருக்கும். பார்க்கலாம் வர்றதுக்குள்ளே முதல்ல இந்த வீல் கிராங்கை போட்டு கதவை, ஆஹா பேட்ரி கிடச்சிச்சுங்க. வீல் கிராங்கை போட்டு கதவை திறந்துட்டு வேறு ஏதாவது பொருள் இருக்கான்னு பார்த்து கிளம்ப வேண்டியதான். நான் நமக்கு ஸ்பார்க் ப்ளக் கிடைக்கல, அது ஒன்று இருக்குது, கிராங்க்கும் இருக்குது இல்லைன்னு நினைக்கிறேன். அது ரெண்டுத்தையும் எடுத்துட்டோம்னா கதவை போட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புறதான் வேலை. டடான் டான் டடான். எங்கே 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 பேட்ரி பேட்ரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்ல, மொதல் அதை போய் எடுக்கணும். அதுக்கு மேலே ஒரு கதவு இருக்குது, லெஃப்ட் வழியாக ஏறி போகணும். பார்க்கலாம். என்ன கேஸ்லினே பேட்ரி போட்டாச்சுங்க. நம்ம கிராங்க்கு ஸ்பார்க் ப்ளக் ஒன்று வேணும். வேறு என்ன பேட்டரியெல்லாம் எடுத்தாச்சு. ஓகே, ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு அந்த பக்கம் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல போயிட்டு மறுபடியும் ஸ்க்ரூ டிரைவர் ஸ்க்ரூலாம் கழட்டி பார்க்கலாம் உள்ளே என்ன வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ எங்கே இருப்பானே தெரியலையே, வந்துருவாளோ? காலை காணோம், கிளம்பலாம்னு நினைக்கிறேன். வந்துட்டான். சூப்பரா பாவித்த 5 நிமிஷம் விட மாட்டாளே. சிலந்திக்கு 8 காலம் உடச்சி சூப்பு வச்சிட வேண்டியதான். இவ அப்படியே போயிட்டா கூட பரவாயில்லைங்க, போயிட்டு திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் ஓடி வருவா. அதான் பெரிய பிரச்சனையே. வந்துட்டான். வாய்டா டேய் பாவி. இந்த பக்கம் போகிறா, நம்ம அப்படியே இந்த பக்கம் ஓடிட வேண்டியதான். ஓடுறா ஓடுறா ஓடுறா, திரும்பி வர்றதுக்குள்ளே இரு இரு இரு. முதல்ல நம்ம ஸ்க்ரூ டிரைவர் இங்கே போட்டு போயிடுவோம். அப்புறம் எதுக்கு அது வேறு தேவையில்லாமல். கதவை போட்டு பொத்தான் நமக்கு. மேலே போனோம்னா என்ன பார்த்தோம்? ஒன்று தானே, ஒன்று தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இல்லை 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 இல்லை, ரெண்டு ரெண்டு. குழம்பிராதரா, செத்து போயிடுவாடாப்பா. சேஃப் கீ கிடச்சிச்சு. சேஃப் கீ எடுத்து அந்த இதை திறந்தோம்னா என்ன இருக்கும்? ஏதாவது வச்சுருப்பாங்க, பார்க்கலாம். ஆஹா பார்த்துட்டாங்க. இருக்கு வாய் சிலந்தி தலையா இருறான் உனக்கு. இங்கே பாரு, உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நான் இங்கே இருக்கிற வர ஒழுங்காக ஓடிரு, இல்லைன்னு வச்சுக்க. போயிடுச்சுங்க போயிடுச்சுங்க. நம்ம ஃபேஸ்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்களே. திரும்பி பார்க்குறக்குள்ள நம்ம நைஸாக இங்கே வந்துட வேண்டியதான். இங்கே பாருங்க, அவ்வளோ உள்ள வந்தாச்சு. இப்போ அந்த ஸ்க்ரூ டிரைவரை எடுத்து இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். வரமாட்டான்ல, வரல. துறடா துறடா, இல்லாட்டி ஒன்றும் இல்லை. சரி உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு, இல்லை ஏதாவது தேவைப்படுற ஸ்பார்க் இல்லை, மாஸ்டர் கீ கொடுத்துருக்கான். நம்ம கதவுலேயே தப்பிக்க போகிறதில்ல, அதனால் நமக்கு மாஸ்டர் கீ தேவையில்லை. எல்லாத்தையும் இங்கே போட்டு சேஃப் கீ எடுத்துகிட்டு போயிடுவோம். உள்ள கட்டிங் பிளேயர் இருக்குங்க. கட்டிங் பிளேயர் வந்து முக்கியமான இடங்கள்ல தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி துப்பாக்கி எடுத்துகிட்டு நேராக முன்னால் போயிடுவோம். இங்கே ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து என்னென்னா உள்ளே ஒரு இது வச்சுருப்பாங்க. சரியாக குறி பார்த்து அதை அடித்தோம்னா அந்த கதவு திறக்கும். இரும்பு கதவு உள்ளே திறந்த உடனே அப்படியே திறந்து உள்ளே நெருப்பு. ஆஹா, சுத்தியல் வச்சுருக்காங்க. சுத்தியலை வச்சு கதவை உடச்சிட்டு கட்டிங் பிளேயர்லாம் போட்டு தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு தடவை கூட நம்ம யார்ட்டையுமே அடி வாங்கலை. அதனால் நமக்கு இன்னும் 4 நாள் இருக்குது. துப்பாக்கி எடுத்து சுற்ற வேண்டியதான். 1.5 நிமிஷம். மயக்க ஊசினா கூட 1 நிமிஷம் தான், துப்பாக்கி 1.5 நிமிஷம் இருக்குது. இது நம்ம ஆட்டங்க விழா, இறங்கி ஆட வேண்டியதான். முதல்ல இங்கே போட்டுருவோம், கட்டிங் பிளேயர்லாம் இங்கே போட்டு வந்துடுவோம். சுற்றிலையும் அப்படியே மேலே எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா அதெல்லாம் முக்கியமான விஷயம்.
சுற்றியில் அப்படியே நேராக மேலே எடுத்துகிட்டு போய் அது கதவு பக்கத்துலேயே இல்லை மேலேயே போய் போட்டு வந்துடுவோம். எதுக்கு அப்புறம் அங்கே கிளம்பி வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுவோம். இதெல்லாம் நம்ம கை வந்த கலை தான். இவ்வளோ தூரம் வந்துட்டோம். பிளாங்கை கழட்டிட்டு இங்கேயும் வச்சுட்டு அப்படியே உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஏதாவது கொடுங்கடா உள்ள. என்ன கீ வச்சுருக்கான்? Car key. ஆஹா, காருக்கான சாவியும் கிடச்சிருச்சுங்க. அவ்வளோதான். அதை இங்கே போட்டு பத்திரமா வச்சுருப்போம். இல்லை இல்லை கிளிச்சாகி தொலைஞ்சிடாத கருமை. துப்பாக்கிங்க போட்டு மறுபடியும் மயக்க ஊசி எடுக்கிறோம். எடுத்தோடனே கிளவி வந்தோடனே அப்படியே சுட்டுட்டு மயக்கடிக்க வச்சுட்டு அப்படியே கிளம்பணும்னு வச்சுக்கோங்க. கட்டிங் பிளேயர் எடுக்கலாம். கட்டிங் பிளேயர் எடுத்துகிட்டு அப்படியே மேலே போயிடுவோம். மேலே போயிட்டு இந்த கட்டிங் பிளேயர் வயரை கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. உள்ளே என்ன இருக்குன்னு தான் நான் பார்க்கல, போய் பார்ப்போம். ஏதாவது பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே கீழே விழுந்தா ஆள் காலி. ஆஹா, கிராங்க் வச்சுருக்காங்க. கிராங்க் வச்சா அவ்வளோதான், பாதி வேலை முடிஞ்சிச்சு. இது நமக்கு தேவையில்ல. கிராங்கை மட்டும் எடுத்துக்குவோம். கதவு போட்டாங்க. ஸ்க்ரூவாக கலட்டுறாடி, நான் வந்துட போகிறான். ஏன்னா ஒரு நிமிஷம் தான். இப்போ இவ்வளோ சத்தம் கேட்டிருக்கோம், ஆள் முழிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வேலை, மறுபடியும் கிராஸ்போ மைக்கூசி, மறுபடியும் கிளவி வருவா. வந்துட்டா. உனக்கு 100 வயசு இல்லை, ஒரு வயசு கூட இல்லை, வச்சுக்க போ. கார்கி எடுக்கிறோம். கிளவி உனக்கு டாட்டா சொல்ல நேரம் வேறு நேரம் வந்துருச்சு. கடைசி நேரத்தில் வாய் உளருதே, ஏதாவது எடுக்க மறந்துட்டோமா? என்ன எடுக்கு எல்லாம் என்ன பழம் வச்சுருக்காங்க? ஏன்டா பழத்தை இங்கேயாடா வைப்பீங்க? கேஸ் இல்லைன்னா போட்டு முடிச்சுருவோம். அவ்வளோதான், காசாகி கிடச்சிருச்சு, எல்லாம் கிடச்சிருச்சு. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்த மறந்த மாதிரியே இருக்கே. கதவை மூடு. இங்கே எங்கே கிராங்க் வேணும். சரி மறுபடியும் நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டக்கு டக்குன்னு போட்டு கிளம்புவோம். போறா, கரிச்சு கரிச்சு கரிச்சுன்னு போட்டு போயிட்டே இரு. அவ்வளோதான். அது இன்ஜின் பாட்டை மாட்டி ஸ்க்ரூவெல்லாம் போட்டாச்சு. பேட்ரியும் வச்சுருவோம். பேட்ரி வச்சதுக்கப்புறம் இது பக்கத்தில் ஏதோ ஒன்று வருமே, என்ன ஆடா ஸ்பார்க் ப்ளக்குங்க. இது படத்துக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கணும் ஆண்டவா. போடுறா போடுறான். பழத்தை வெட்டி, ஆஹா கரெக்டாக சரியாக ஸ்பார்க் ப்ளக்கும் கிடச்சிருச்சு. கிடச்சிருச்சுடா. நீ ஆட்டமே வேறு. சரி கடைசியாக ஒரு தடவை கிழவே டாட்டா, பத்திரமா இருந்துக்க. என்ன மாதிரி ஒரு சைக்கோ ஒன்றும் எவனும் உனக்கு சிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், கிளவி தூங்கிட்டா. நண்பர்களே தப்பிக்க போகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கதவை மூடு, சாவியை எடு, காருக்குள்ளே போ, ஸ்டார்ட். ரிவர்ஸா? ரிவர்ஸ் போடா, பின்னாடி யாரும் இல்லை, யாரும் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. வா, சரியான அடி. மறுபடியும் கதவு உடைக்கணும். இடிச்ச அடியில் டேய், இடிச்ச அடியில் நீ போய் செத்துறாதடா. கடைசியா தப்பிச்சாச்சு.
என்ன பார்க்குற? அவ்வளோதான் உனக்கு. சும்மா போயிட்டு இருந்த பையனை பிடிச்சி அடைச்சி வச்சுட்டு முடிஞ்சுங்க. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு சுவாரஸ்யமான காணொலியில் பார்க்கலாம். போயிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.